மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த 3 பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த 14/5/2025 அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இப்போ மிதுன ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ மிதுன ராசியில ஜென்ம ராசிக்கு 10ல சுக்கிரன், மாத முற்பாதியில 11ல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால பண வரவு திருப்திகரமா இருக்கும். கடன்கள் சற்று குறையும். பெண்களோட நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பிள்ளைகள் வழகையில மகிழ்ச்சி தரக்கூடிய சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். பொன் பொருளெல்லாம் சேரும். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. உற்றார் உறவினர்கள் மூலம் சுப செய்திகள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. தொழில் வியாபாரத்துல லாபகரமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வீடு தேடி வரும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதற்கான ஆதாயங்கள் கிடைக்கும். ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் 14/5/2025 அன்று ராசியில அடியெடுத்து வைக்கிறார். இது ஜென்ம குருவின் ஆதிக்கத்தால இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் வரும். ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதி குரு. குரு 7ஆம் இடம் தன் வீட்டை தானே பார்க்கிறார். ஜென்மத்தில் குரு சஞ்சரிக்கும் போது அடிக்கடி உடல்நலக் குறைவு ஏற்படும். ஜென்ம ராமர் வனத்திலே என்பதற்கேற்ப ஜென்மத்துல குரு வந்தாலும் அதற்காக கவலைப்பட வேண்டாம். மற்ற கிரகங்களோட அமைப்புகளை பொறுத்தே பலன்களை மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும். வீண் விரயங்கள் வராமல் இருக்க சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். எதையும் சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது. ராசிக்கு 5, 7, 9 ஆகிய இடங்கள்ல குருவின் பார்வைப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சகல யோகங்களும் வந்து சேரும். குருவின் பார்வை 5ஆம் இடத்தில் பதிவதால் பிள்ளைகளால பெருமை சேரும். பிரச்சனைகள் படிப்படியா குறையும். சுபகாரியம் இல்லத்தில் நடைபெறும். குருவின் பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும். 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் ஒளிமயமான எதிர்காலம் இருக்கும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். பெற்றோர்களின் ஆதரவு தக்க சமயத்தில் கை கொடுக்கும். பணிபுரியும் இடத்துல ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். ஜென்ம ராசியில குரு 2ல செவ்வாய், 12ல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால எந்த காரியத்திலையும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். முன்கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். பிறர் விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது நல்லது. களத்திரகாரகன் சுக்கிரன் 10ல் சஞ்சரிக்கிறதுனால எதிர்பாராத உதவிகள்லாம் கிடைக்கும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய பலமும் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நழுவ விடாமல் கவனமாக செயல்பட்டீர்களானால் போட்ட முதலை எடுக்க முடியும். மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்களை பெற்று எதிர்பார்த்த உயர்கல்வியை அடைய முடியும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் சகஸ்ரலிங்கத்தையும் குரு பிரகஸ்பதிக்கு கொண்டைக்கடலை மாலை சார்த்தி 2 நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும்.